ஹாய் பெட் லவர்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து கிரேடனில் வந்து மெர்லி குயின் சொல்கிறது பப்பி எடுத்துருந்துருக்கோம். ஆடி நான் வீடியோ போட்டிருப்பேன், Harlequin and Merle queen puppies போட்டிருப்போம். ஒரு சில பேர் வந்து மெர்லியில் மேல் கேட்டிருந்தீங்க. அது ப்ளூ ஐஸில் இருக்குது நம்மள்ட்ட. இங்கே பாருங்க, சைஸ் பாருங்க, அதோட ஜாஸ் பாருங்க. இப்படி இந்த மாதிரி ரிங்கிள்ஸ் வளரும் போது வளர வளர உங்களுக்கு வந்து பப்பீஸ் பெருசாகும்போது ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். அதோட நல்ல ஆக்டிவாகவும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா டாக்டர் செக் பண்ணியாச்சு, பப்பி டிபியும் போட்டாச்சு. அண்ட் பப்பி வந்து ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி கலரில் நீங்கள் எடுத்தீங்கன்னா டேன் வளரும் போது உங்களுக்கு கொஞ்சம் பார்க்கறதுக்கே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இந்த மாதிரி பப்பீஸ் வேணால் நம்ம காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்மள்ட்ட மெர்லி குயின் இல்லை, ஹெர்லி குயின் இருக்குது, பாஸ்டன் கலர்ஸ் இருக்குது, ஜெட் பிளாக் கலர்ஸ் இருக்குது. எல்லா கலர்லையும் நம்மள்ட்ட வந்து கிரேடன் இருக்குது. எப்போ கேட்டிங்கனாலும் நம்ம பப்பீஸ் வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமரோட பப்பி தான். நம்ம கஸ்டமர் வந்து நம்ம நம்பி வந்து பப்பி கொடுத்து சேல் பண்ணி தர சொன்னாங்க. இதே மாதிரி உங்கள்கிட்ட பப்பீஸ் இருந்தாலும் நமக்கு டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்கிட்ட கொடுத்தாலும் சரி, நான் உங்கள் லொக்கேஷனுக்கு வந்து பப்பியோ வீடியோ போட்டு கூட உங்களுக்கு பெஸ்ட்டாக முடிக்க முடியும், முடிச்சு தரேன். இல்லை நம்ம லொக்கேஷனுக்கு நீங்கள் போட்டு விட்டாலும் நம்ம பப்பீஸை பார்த்து நம்ம நீட்டாக டாக்டரை செக் பண்ணிவிட்டு நல்லா இருந்துச்சுன்னா பப்பீஸை சேல் பண்ணி நல்ல ப்ரைஸ்லேயே உங்களுக்கு முடிச்சு கொடுப்பேன். தேவையான காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள்ட்ட பப்பீஸ் இருந்தாலும் நம்ம காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பெஸ்ட்டாக முடிச்சு தரேன். நம்ம சேர்ந்து ட்ராவல் பண்ணலாம். Thank you.